Tamil Thagaval YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக பல பயனுள்ள தகவலை நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ப்ளஸ் டூக்கு அப்புறம் மாணவர்கள் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்கள் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த ரிசல்ட்டை வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன கோர்ஸில் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. மற்றும் என்னென்ன படிப்புகள் இருக்குது அப்படிங்கிற உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். உங்களுடைய குழப்பங்கள் மற்றும் சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் பள்ளி கல்வித்துறை சார்பில் வந்துட்டு ஒரு வழிகாட்டி ஒன்று அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த வழிகாட்டியில் நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த பிறகு என்னென்ன கோர்ஸ்களை எடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வழிகாட்டியில் ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்துட்டு என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். முதல்ல வந்துட்டு பிஇ பிடெக் நான்கு ஆண்டு படிப்பு, இதை வந்துட்டு அதிகமான மாணவர்கள் தேர்வு செய்திருப்பாங்க. அதனால் இதில் வந்துட்டு என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். Aeronautical engineering, aerospace engineering, agriculture and irrigation engineering, architectural engineering, automobile engineering, automation and robotics, biomedical engineering, biotechnology, civil engineering, chemi chemical technology, ceramic engineering, computer science engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, environmental engineering, food technology, information technology, industrial engineering, industrial production engineering, instrumentation technology, leather technology, marine engineering, medical electronics engineering, mechanical engineering, metallurgy, mining engineering, naval architecture, plastic technology, polymer technology, printing technology, textile technology. இதெல்லாம் வந்துட்டு பிஇ பிடெக்கில் இருக்கக்கூடிய சம்பந்தமான படிப்புகள். அடுத்து வந்து எம்பிபிஎஸ், அதாவது மருத்துவ படிப்புகள், ஐந்தாண்டு படிக்கக்கூடிய படிப்புகள் பார்த்தீங்கன்னா M B B S allopathy, B S M S Siddha, B A M S ஆயுர்வேதம், B U M S Unani, B H M S homeopathy, B N Y S இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா, பிடிஎஸ் பல் மருத்துவம், பிவிஎஸ்சி கால்நடை மருத்துவம். அதே போல் துணை மருத்துவ படிப்புகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு வருடம் மற்றும் மூன்று வருடம் படிக்கக்கூடிய படிப்புகள் வந்துட்டு நிறையா இருக்குது. அது என்ன அப்படின்னா pharmacy, nursing, physiotherapy, anaesthesia technician, cardia cardia technician, dental mechanic, health inspector, medical imaging technology, medical lab technician, X-ray technician, nuclear medicine tech, occupational therapist, operational theatre technician, ophthalmic assistant, optometric assistant, radiographic assistant, radiotherapy technician, rehabilitation technician, respiratory therapy technician, blood blood transfusion technician. அடுத்து பார்த்தீங்கன்னா வேளாண்மை படிப்புகள், நான்கு ஆண்டு படிப்புகள். இது பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி வேளாண்மை அக்ரிகல்ச்சர், பிஎஸ்சி தோட்டக்கலை ஹாரிகல்ச்சர், பிஎஸ்சி வனவியல் ஃபாரஸ்ட்ரி, பிஎஃப்எஸ்சி மண்வள அறிவியல் ஃபிஷரி சயின்ஸ், பிடெக் வேளாண் பொறியியல் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், பிடெக் பால்வள தொழில்நுட்பவியல் டைரி டெக்னாலஜி, பிடெக் கோழியின உற்பத்தி தொழில்நுட்பவியல் பவுல்ட்ரி ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஆர்க்கு பிபேன் பிடிஎஸ் நான்கு டு ஐந்து ஆண்டு படிப்புகள். இதில் பார்த்தீங்கன்னா கட்டட அழகியல் ஆர்கிடெக்சர், நகர திட்டமிடல் அர்பன் பிளானிங், வடிவமைப்பியல் டிசைன். அடுத்து வந்து இளங்கலை படிப்புகள் பிஏ படிப்புகள் மூன்றாண்டு படிப்புகள். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா பிஏ வரலாறு ஹிஸ்ட்ரி, பிஏ தமிழ் இலக்கியம், பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர், பிஏ அரசியல் அறிவியல், பிஏ பொது நிர்வாகம் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், பிஏ விளம்பரவியல் அட்வர்டைசிங், பிஏ மானுடவியல் ஆந்த்ரோபாலஜி, பிஏ குற்றவியல் கிரிமினாலஜி. இந்த பிஏ குற்றவியல் கிரிமினாலஜி பற்றி கூட நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். இதில் வந்துட்டு எங்கெங்கே என்ன காலேஜ் இருக்குது, எங்கெங்கே படிக்கலாம், எவ்வளோ ஃபீஸு, அதுக்குள்ள ஸ்கோப் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். உங்களுக்கு வந்துட்டு அதே போல் எதுவும் தகவல் வேணும், எந்தெந்த கோர்ஸுக்கு எங்கெங்கே ஸ்கோப் இருக்குது, எங்கெங்கே படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த இதில் நீங்கள் கேட்கக்கூடிய கோர்சஸுக்கு வந்துட்டு நம்ம தனியாக ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் எந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை வச்சு நாங்கள் ப்ரையாரிட்டி கொடுத்து ஒவ்வொரு கோர்ஸுக்கு வந்துட்டு எந்தெந்த காலேஜில் படிக்கலாம், கவர்மெண்ட் காலேஜ் எங்கெங்கே இருக்குது, எவ்வளோ ஃபீஸு, அது மட்டும் இல்லாமல் அந்த கோர்ஸை எடுத்து நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எங்கெங்கே இருக்குது, என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை வாய்ப்புகள், அது சம்மந்த வீடியோ நம்ம அப்டேட் பண்ணுவோம். பிஏ பொருளியல் எக்கனாமிக்ஸ், பிஏ நுண் நுண்கலைகள் ஃபைன் ஆர்ட்ஸ், பிஏ அயல் மொழிகள் ஃபாரின் லாங்குவேஜஸ், பிஏ மனையியல் ஹோம் சயின்ஸ், பிஏ ஆக அலங்காரவியல் இன்டீரியர் டிசைன், பிஏ இதழியல் ஜேர்னலிசம், பிஏ உடற்கல்வியல் பிசிக்கல் எஜுகேஷன், பிஏ உளவியல் சைக்காலஜி, பிஏ சமூக சேவை சோசியல் ஒர்க், பிஏ சமூகவியல் சோசியாலஜி, பிஏ பயணவியல் அண்ட் சுற்றுலா டிராவல் அண்ட் டூரிசம், பிஏ தத்துவவியல் பிலாசபி. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாண்டு படிக்கக்கூடிய இளநிலை அறிவியல் படிக்க, அதாவது B S C related studies, B S C physics, B S C chemistry, B S C botany, B S C zoology, B S C mathematics, B S C geography, B S C computer science, B S C P C M, B S C C B Z, B S C Dietetics and Nutrition, B Sc Sericulture, B Sc Oceanography, B Sc Meteorology, B Sc Anthropology, B Sc Forensic Sciences, B Sc Food Technology, B Sc Dairy Technology, B Sc Hotel Management, B Sc Fashion Design, B Sc Mass Communication, B Sc Electronic Media, B Sc Multimedia, B Sc three D Animation, B Sc Home Science, B L S C Library Science, B Sc Statistics, B Stat Indian Statistical Institute, B Maths Indian Statistical Institute. அதாவது இது கொடுத்துருக்கக்கூடிய படிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா காலேஜிலுமே இருக்காது. ஒரு சில காலேஜில் மட்டும் ஒரு சில யூனிவர்சிட்டியில் தான் கொடுத்துருப்பாங்க. ஜென்ரல் கோர்சஸாக இருந்தால் வந்துட்டு மேக்ஸிமம் எல்லா காலேஜ் யூனிவர்சிட்டிலையுமே இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய கோர்ஸை வந்து தேர்ந்தெடுத்து அது எங்கெங்கே இருக்குது, எத்தனை இடங்கள் காலியாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் நீங்கள் பிளான் பண்ணிக்கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இளநிலை வணிகவியல் படிப்புகள், அதாவது B Com related studies, B Com computer application, B Com taxation and tax procedure, B Com travel and tourism. அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லா கோர்சஸுமே வந்துட்டு தமிழ் மீடியத்தில் அவைலபிளாக இருக்காது. ஒரு சில கோர்சஸ் மட்டும் தான் வந்துட்டு தமிழ் மீடியத்தில் அவைலபிளாக இருக்கும். அதனால் தமிழ் மீடியத்தில் மட்டும் படிக்கக்கூடிய மாணவர்கள் மேற்கொண்டு படிக்க விரும்புனீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் மட்டும் இருக்க கோர்சஸ் மட்டும் தான் நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். B Com bank management, B B A, B B M, B F M, B M S, B A F, S C S இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு கோர்ஸுகளை வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் மேலாண்மை படிப்புகள் இது பார்த்தீங்கன்னா மூன்றாண்டு studies, business management, bank management, event management, hospital management, hotel management, human resources management, logistics and management இந்த கோர்ஸஸை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா சட்டப்படிப்பு, சட்டப்படிப்புக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய கோர்சஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு B L, L L B, B A plus L L B, B Com L L B, B B M plus L L B, B B A plus L L B. இது பார்த்தீங்கன்னா மூன்று அல்லது ஐந்து ஆண்டுகள் வந்துட்டு நீங்கள் படிக்கக்கூடிய படிப்புகளாக இது இருக்குது. அதே போல் சிஏ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான இங்கே கொடுத்துருக்காங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சம்மந்தமான படிப்புகள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துங்க. அதாவது இந்த வீடியோ வந்துட்டு பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க மாணவர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ கொடுத்த சந்தேகங்கள் எது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். இந்த பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி என்னென்ன கோர்ஸ் வேணுமோ நீங்கள் பார்த்து இதை தெரிஞ்சுக்கலாம். அதே போல் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து அடுத்தடுத்து அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு உங்களுடைய சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் வீடியோக்கள் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.